Super star ரஜினிகாந்தால் செய்ய முடியாத விஷயம் என்று எதுவுமே இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு சாதாரண ஆள் எளிதில் செய்யக்கூடிய விஷயத்தை கூட ரஜினியால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டாராக இருப்பதனால அதனால தான் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதை செய்யவே முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னு விஷயம் பார்ப்போம் வாங்க. நடிப்பு ஆசையில் கர்நாடகா மாநிலத்திலிருந்து சென்னைக்கு கிளம்பி வந்த சிவாஜி ராவ் கெய்க்வாட் தன் அடின உழைப்பால் முன்னேறி அகில உலகம் கொண்டாடும் சூப்பர் ஸ்டார் ஆனார். நண்பர் கமல்ஹாசனை போன்று ரூபாய் முப்பதாயிரம் சம்பளம் வாங்க ஆசைப்பட்டு ரஜினிகாந்த் தற்போது படம் ஒன்றுக்கு நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. போயஸ் கார்டன் பங்களால தங்கியிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். பல கோடி மதிப்புள்ள கார்களில் பயணம் செய்கிறாரு, ராஜா மாதிரி வாழறாரு. ஆனால் இந்த ராஜா வாழ்க்கையில் அவர் சந்தோஷம், நிம்மதி ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இதை அவரே தன் குருவான கே பாலச்சந்தரிடம் சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் ஏற்பாடு செஞ்சிருந்த நிகழ்ச்சியில அந்த மேடையில வச்சு ரஜினியிடம் சில கேள்விகளை கேட்டாரு கே balachandar. அதற்கு ரஜினிகாந்த் வெளிப்படையா பதில் அளிச்சிருக்காரு. அப்போது அவர் சொன்ன பதில் பத் அது பார்த்தீங்கன்னா தற்போது பேசப்பட்டு வருது. நாம் சாதாரணமாக செய்யும் பல விஷயங்களை தலைவரால் செய்ய முடியலையே என ரசிகர்கள் கவலை அடைஞ்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டாராக இருப்பதற்கு ரஜினி கொடுத்த விலை தான் அது. சரி, balachandar அப்படி என்ன கேட்டார், ரஜினி என்ன சொன்னார்னு பார்ப்போம். நீ கோயிலுக்கு போக முடியாது, ஷாப்பிங் பண்ண முடியாது, ரோட்டில் நடக்க முடியாது, பெட்டி கடையில் போய் டீ சாப்பிட முடியாது, எல்லா சரவண பவனையும் நீ விலைக்கு வாங்கிடலாம், ஆனால் அங்கே போய் உன்னால் ஒரு காப்பி சாப்பிட முடியாது. சூப்பர் ஸ்டாராக நீ கொடுத்த விலை என்ன? பிரைவசியே போயிடுச்சே, அது எவ்வளவு பெரிய லாஸ், அதில் உனக்கு வருத்தம் உண்டா என கே balachandar கேட்டிருக்காரு. அதுக்கு ரஜினியும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் வருத்தம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என் நிம்மதி சந்தோஷத்தை நான் ரொம்பவே பறி கொடுத்து விட்டேன். சாதாரண குடிமகனா என்னால் வெளியே நடமாட முடியல, அது ஒரு கைதி மாதிரி எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காரு. நினச்ச நேரம் டீ கடைக்கு போய் நாம் டீ குடிக்கிறோம், ஆனால் ரஜினியால் அது செய்யவே முடியாது. பேரன்களை அழைத்து கொண்டு வெளியே செல்லவே முடியாது, கடற்கரையில் காற்று வாங்க செல்ல முடியாது. சாதாரண மக்கள் செய்யும் பல விஷயங்களை ரஜினியால் செய்யக்கூட முடியல. தற்போது இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா மீண்டும் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வராங்க. இப்படியெல்லாம் ரஜினி பேசுறது அவருடைய மன வருத்தத்தை குறிக்குது. என்னதான் எவ்வளோ பெரிய ஆளாக பணம் கோடி கோடியாக வச்சுருந்தாலும் சாதாரண மனுஷனுக்கு ஈடாக யாராலையும் வாழ முடியாது. நீங்கள் ரஜினியோட இந்த பேச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு கவர்ந்துருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.